ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிளவுஸ் இந்த மாதிரி நீட்டாக தைக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். அதாவது பிளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சிட்டா போதும், பிளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக பண்ண முடியும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு கொடுக்கக்கூடிய கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுறேன். நான் எப்படி வந்து கிராஸாக ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பட்டன் பீஸில் ஹூக்கு பட்டிக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒன்றா மடித்து தையல் போட்டுருங்க. வி பட்டிக்கு ஒரு பக்கம் மட்டும் அரை இன்ச் மடித்து தையல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெக் பீஸ் ரெடி பண்ணிட்டோம், பட்டன் பீஸ் ரெண்டும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மெயின் கிளாத்தில் உள் பக்கம் நமக்கு வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உள் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் இருக்க மாதிரி மடித்து ரெண்டு பீஸும் கரெக்டாக வச்சுட்டேன். அது மேலே ரெண்டு லைனிங் கிளாத் இருக்க மாதிரி வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை நேர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட்டில் முடிச்சிருக்கேன். அடுத்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக் சைடு வந்து முடிக்கணும். இதை மாற்றி வச்சிட்டிங்கன்னா பட்டி ரெண்டும் ஒரு பக்கமாக வந்து வந்துடும். அடுத்தது லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பி விட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா பட்டி கரெக்டாக தைக்கல அப்படின்னா ரெண்டும் ஒரு பக்கமாக போச்சுன்னா அதை பிரித்து தைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு தையல் வந்து போடுங்க. எந்த சைடு ஆரம்பித்தா எந்த சைடு முடிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் தையல் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னாகும், அந்த சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ண முடியும். அதனால் அதை மட்டும் மறக்காமல் கரெக்டாக பண்ணிக்கிங்க. ஸ்லீவுமே பட்டி மாதிரி தான். பேக் சைடு முடிச்சிங்கன்னா அடுத்த சைடு பேக் சைடு தான் ஆரம்பிக்கணும். ஃப்ரண்ட்டில் முடிச்சிங்கன்னா அடுத்த சைடு ஃப்ரண்ட் சைடு தான் ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து மெயின் கிளாத்தோடைய உள் பக்கம் வந்து லைனிங் வச்சு தையல் போட்டிருக்கேன். ஏன்னா இது கைக்கு வந்து ஹெம்மிங் பண்ண போகிறேன். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கங்க. மெயின் கிளாத்தோட உள் பக்கம் லைனிங் இருக்க மாதிரி எல்லா பக்கமும் ஈவன் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு இழுக்காமல் நெக்கில் இருந்து தையல் போடுங்க. நான் வந்து ஓரத்துலேயே ஓரத்தையல் வந்து போட்டுட்டு வர்றேன், இழுக்காமல் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி அடுத்த சைடும் போடுங்க. அடுத்த சைடு போடும்போது ஷோல்டர் பகுதியில் இருந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது கழுத்து வந்து இழுத்து வராது. அப்போ உங்களுக்கு லூஸ் அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்காது. கழுத்து பெருசாக போச்சு, கழுண்டு வருது அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன் பேக் சைடு பீஸுக்கு. எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுட்டு ஒரு பக்கம் மடித்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நெக்கில் இருந்து தையல் வந்து போட்டுக்குங்க. இழுக்காமல் தையல் அப்படியே நேர் பண்ணி போட்டுட்டு வந்துடலாம். இதை அப்படியே சுற்றியும் எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பின் எதுவும் பண்ணாமல் அப்படியே கை வச்சு தான் தையல் போடுறேன். உங்களால் கண்டிப்பாக முடியும், ட்ரை பண்ணுங்கள்.
தைக்க தைக்க தான் நமக்கு எதுவுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆகும். அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக தைக்க முடியும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் தைக்க முடியும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். கீழே இடுப்பு பகுதியில் கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சிட்டேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு நான் வந்து நேராக தையல் போட்டுக்கிறேன். இந்த மடிக்கிறது ரெண்டு பக்கமும் ஈவனாக கரெக்டாக இருக்கணும். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சுட்டு டாட்டுக்கு தேவையான அளவை விட்டுட்டு இடுப்பளவு மார்க் பண்ணி அதை ரெண்டாக மடித்து நான் வந்து டாட் வந்து ஒரு 4 இன்ச் உயரம் இருக்க மாதிரி டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அளவுக்கு நான் டாட் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம முன்பக்கம் டாட் வந்து பிடிக்கலாம். ரெண்டு சிசர் கட்டியும் ஈவன் பண்ணி நேராக வச்சுட்டு நான் தையல் போட்டுக்கிறேன். ரெண்டாவது டாட் ரெண்டையும் நேர் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் மாடலில் தைச்சி அப்படியே கீழே கொண்டு வந்துடுறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் அப்படியே உள் பக்கம் தள்ளி தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கப்பு நல்லா எடுப்பாக இருக்கும். அடுத்த சைடும் சேம் அதே மாதிரி தான். ரெண்டு சிசர் கட் டாட்டும் ஒன்றா மடிங்க. அடுத்தது பட்டன் சைட் டாட்டு 2.5 இன்ச்சு உயரம் இருக்க மாதிரி எடுங்க. ஆம் ஹோல் டாட்டு நான் பிரின்சஸ் மாடல் எடுக்கிறனால சென்டர் டாட்டையும் ஆம் ஹோல் டாட்டையும் ஜாயின் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும்போது கப்பு எடுப்பாக இருக்கும், ஆனால் ஷார்ப்பாக இருக்காது. அடுத்தது நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ பட்டி ஆல்ரெடி நம்ம தைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வச்சு செக் பண்ணிக்கிங்க, ரெண்டு சைடுக்கும் ரெண்டு பட்டி கரெக்டாக வருதான்னு. நான் சொன்ன மாதிரி தைச்சிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வரும். இப்போ வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கட்டிங்கில் அரை இன்ச் எடுத்திருக்கோம். அப்போ ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு பீஸும் பட்டி பீஸும் அரை இன்ச் கண்டிப்பாக ஜாயின் பண்ணால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. இப்போ இது ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரஃப் தையல் நான் ஒரு 2 தையல் போட்டுக்கிறேன். எதுக்காக? கொக்கி பட்டி இழுத்து வராமல் இருக்கிறதுக்காக. எப்பயுமே கொக்கி வந்து வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும்ல, அது இழுத்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை வந்து பண்ணுங்கள். அடுத்தது பட்டன் பீஸ் இருக்குல்ல, கொக்கி பீஸ், அதை வந்து அரை இன்ச் உள் பக்கம் மடித்து விட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டேன். மறுபடியும் கிளாத்தை திருப்பி மேலே தையல் போட்டேன். இது உள் பக்கம் திருப்பிட்டு பேக் ஸ்டிச் போட்டு கிளாத்தை திருப்பி இழுக்காமல் நேராக தையல் போட்டுக்கிறேன். இழுத்தாலும் பெருசாக இழுத்து வராது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரஃப் தையல் வந்து போட்டுட்டு தான் நம்ம இப்போ பட்டன் பீஸ் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி வி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருந்து வெளிப்பக்கம் திருப்பிக்கிறேன். இதை மடிக்கும்போது நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கீங்களே தையல், அந்த தையல் மறையிற அளவுக்கு மட்டும்தான் இந்த துணியை வந்து நீங்கள் வைக்கணும். நடுவில் ஒரு தையல் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வி வந்து போட்டுக்குங்க. வி போடும்போது ஃபஸ்ட்டு எட்ஜில் ஒன்று போட்டுக்குங்க, பட்டி சென்டரில் ஒன்று போடுங்க. பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல கண்டிப்பாக மூணாவது வி போடுங்க. ரெண்டாவது டாட் பிடிப்போம்ல, அந்த இடத்துல நாலாவது வி போடுங்க. அஞ்சாவது நெக்கில் வந்து ஒரு வி வந்து போட்டுக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கப்பு கரெக்டாக வந்து சீட் ஆகும். அது ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ரெண்டுமே எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு வரும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. ஷோல்டரில் அரை இன்ச் தையல் விட்டுருக்கோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நீங்கள் அரை இன்ச் தையல் தான் பிடிக்கணும்.
அடுத்தது நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். இதை மடிச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்குங்க. இதையும் நீங்கள் இழுக்காமல் தான் வந்து போடணும். இழுத்துட்டிங்கன்னா கழுத்து வந்து அதிகமாயிரும். அதனால் இழுக்காமல் 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டுக்குங்க. நம்ம மேலே கொடுக்கக்கூடிய லைனிங் கிளாத்தை கூட லைட்டாக இழுக்கலாம், ஆனால் மெயின் கிளாத்து இழுக்கக்கூடாது. குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை வந்து அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த பிசுற அளவுக்கு மடிச்சுட்டு அப்படியே இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது தான் உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பிரட்டின மாதிரி இல்லாமல் லூஸாக சில பேருக்கு லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்து வரும். இப்போ உள் பக்கம் திருப்பிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த பீஸை உள் பக்கம் மடிச்சுட்டு நான் வந்து பெரிய தையல் வந்து வச்சுக்கிறேன், ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்றனால. நீங்கள் தையல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்லீவில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச் மடித்து நேராக தையல் போட்டுருங்க. அதுக்கப்புறமா 1 இன்ச் அளவுக்கு நம்ம சிசர் கட் பண்ணியிருப்போம். பெரிய தையல் வச்சு நான் போட்டுக்கிறேன். கைக்கு வந்து ஹெம்மிங் பண்ண போகிறேன். அதே மாதிரி ஸ்லீவை வந்து மடித்து தையல் போட்டுக்குங்க. நீங்கள் எங்கெங்கே எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ அதை மடித்து கரெக்டாக தையல் போடும்போதே சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. இப்போ நான் ஷோல்டருடைய சரியான அளவு என்ன அப்படின்றது மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ ஸ்லீவ் வந்து ஷோல்டரில் இருந்து செக் பண்ணிவிட்டு நான் வந்து 1/2 இன்ச் அளவுக்கு நேராக தையல் வந்து போட்டுக்கிறேன். முழுசாக 1/2 இன்ச் இல்லை, 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி வந்து தையல் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவை ரொம்ப இழுத்து தையல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ் துணி வந்து பார்த்திங்கன்னா மெயின் துணியை விட அதிகமாக வந்து வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. போட்ட தையல் மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்குங்க. அதே மாதிரி அடுத்த சைடு ஸ்லீவும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான், அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். யார் வேணும்னாலும் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நல்லா தைக்க முடியும். ஃபிட்டிங் ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த லூஸ் வருது, கழுண்டு வர பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இழுக்காமல் தைக்கணும். அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள், ஈஸியாக உங்களால் வந்து பண்ண முடியும். அடுத்தது பட்டி சுற்றளவு அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். We piece கிட்ட மார்க் பண்ணும்போது வி பீஸை விட்டுட்டு தான் நம்ம அளவு வந்து எடுத்துக்கணும். அடுத்தது கிளாத்தை வந்து அப்படியே உள்பக்கம் திருப்பிக்கிங்க. நான் வந்து பேக் சைடு மேலே இருக்க மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இப்போ சைடு ஜாயின் பண்ணுறதை கவனித்து பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை வச்சு கை ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ச் டேப் வச்சும் செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த ஆம் ஹோல்ட்டு சுருக்கோ லூஸ்லாம் இல்லாமல் நீங்கள் தையல் வந்து போட முடியும். இப்போ கீழே ஆல்ரெடி வந்து மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கோம். அதை நேர் பண்ணி தையல் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு இதுவும் சைடும் ப்ளஸ் மாதிரி இருக்க மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு பின் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம கரெக்டாக எங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ மார்க் பண்ணி லைன் போட்டுக்குங்க. அந்த லைன் மேலே நேராக தையல் போடுங்க. சூப்பராக வந்து சைடு வந்து ஜாயின் பண்ண முடியும். அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. இதே சேம் தான் அடுத்த சைடும் வந்து மார்க் பண்ணணும். சைடு ஜாயின் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக லூஸாக ஜாயின் பண்ணிடுறது, இல்லைன்னா வந்து டைட்டாக ஜாயின் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தான் நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் கரெக்டாக பண்ணாலும் ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து அங்கே வந்து லூஸ் டைட் அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை மட்டும் சரி பண்ணிக்கிங்க. பொறுமையாக ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.